Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது vegetable briyani. இது எல்லாம் க்ளீனாக காய்கறி எல்லாம் கூட முதல் நாளே நறுக்கி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா காலையில் ஈஸியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். எல்லாம் ரெடியாக இருந்தால் செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் தான் ஆகும், செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு வேண்டிய பொருட்கள் வந்து பாருங்கள். தாளிக்கிறதுக்கு பட்டை, ஸ்டார் சோம்பு, ஒரு 5 ஏலக்காய், 2 மராட்டி மொக்கு, 2-3 பிரிஞ்சி இலை, அப்புறம் ஒரு 4 லவங்கம். இதுதான் இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையானது. 2 வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, கொஞ்சம் தக்காளி, 3 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், கஸ்தூரி மேத்தி, புதினா. அரிசியை சீரக சம்பா அரிசி 300 கிராம் எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இது தயிர் கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் தயிர், தேவையான அளவு உப்பு, 2 கேரட்டு, 2 உருளைக்கிழங்கு, ஒரு 50 கிராம் பீன்ஸு, பட்டாணி எல்லாத்தையும் உரித்து காய்கறி எல்லாம் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். பாத்திரம் சூடாயிட்டிருக்கு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மசாலா சாமானமெல்லாம் போட்டுக்கலாம். லவங்கம், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, ஏலக்காய், பட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இது நல்லா பொரிய விடலாம். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினா இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும். நல்லா நிறம் மாறணும், வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நான் இந்த 300 கிராம் அரிசிக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம், அப்புறம் ரொம்ப காரம் ஆயிடும். குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்சுக்கெல்லாம் கட்டி கொடுப்போம், காரம் ஆயிடும், குழந்தைங்க சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன். பாருங்க, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக வதங்கட்டும். இது ஈஸியாக காலையிலே செஞ்சு கொடுத்துடலாம். இதுலயே வெஜிடபிள் இருக்கிறதுனால பசங்க இந்த வாசனைக்கே சாப்பிட்டுருவாங்க. தனியா காயெல்லாம் பண்ணிட்டு இருக்கணுங்கிற வேலை இருக்காது, ஈஸியா செஞ்சிடலாம். briyani பசங்க பிடிக்காதவங்களும் இருக்க மாட்டாங்க. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் briyani. அது இந்த காலத்து பசங்களுக்கு பிரியாணின்னா ரொம்ப இஷ்டப்படுவாங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேட்ச் ஆகட்டும். இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் மேட்ச் ஆகிறதுக்கு. இந்த தக்காளி வெங்காயத்துக்கு உண்டான உப்பு மட்டும், வதங்கிறதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டால் சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்ப்போம் இதுல. இப்போ புதினா சேர்த்துக்கலாம். புதினா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதோட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியும் சேர்த்துக்கலாம். வதக்கிற போதே புதினாவும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். போதும், காரமாயிட்டா குழந்தைங்க சாப்பிட்றது கஷ்டமாகும். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, காய்கறி கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு எல்லா காய்கறியும் சேர்ந்து ஒரு 300 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த காய்கறியை இதுல நல்லா வணக்கிக்கலாம். நம்ம ஒரு 10 நிமிஷம் எண்ணெயில வதங்கட்டும். 5 நிமிஷமாவது வதங்கட்டும். பாதி வெந்துடும் அதுலயே. அரிசியை இதுல சேர்த்துக்கலாம். கிளறி விட்டாச்சு. இது சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 25 ml தயிர் இருக்கும், ஒரு கரண்டி தயிர். தயிரை போட்டு நல்லா கலந்து விடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு தான் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் பெரிய டம்ளர் ஒரு அளவு 300 கிராம் அரிசி போட்டிருந்தேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுல ஒரு பக்கம் தண்ணி சுட வச்சிருந்தேன். சுடு தண்ணியை போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த தண்ணி இருக்கும்போது உப்பு காரம் பார்க்கணும்னா இந்த நேரத்துல பார்த்துக்குங்க. இந்த தண்ணியில கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி தெரிஞ்சா சாதம் வேகிற போது உப்பு கரெக்டா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க உப்பு சரி பார்க்கறதா இருந்தா இந்த நேரத்துல பார்த்துக்குங்க. இப்போ கொதி வந்த பிறகு மூடி வைக்கலாம். அரிசி நல்லா கொதி வந்துட்டு இருக்கு, இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இது போல நீங்க குக்கர்ல வைக்கிறதா இருந்தா இது போல நேரத்துல போட்டு 2 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிடுங்க. இது போல கொதி வரும். குக்கர்ல எல்லாம் செஞ்சுக்கோங்க. மூடிட்டு விசில் போட்டு 2 விசில் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நான் இப்படியே தம் போட்டு செஞ்சிடுவேன். அதனால இன்னும் கொஞ்சம் இன்னும் வேகட்டும், தண்ணி இருக்கு. அதனால எனக்கு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு போட்டு தம் போட்டுருவோம். பாருங்க, இப்ப நல்லா கிளறி விட்டுட்டேன் நான். இது உப்பு காரம் எல்லாம் கரெக்டா பிடிச்சிருக்கும். இப்ப நம்ம போட்டு இதே தம் போட்டுறேன். இந்த தட்டை மூடி ஸ்டவ்வை ஸ்லிம்ல வச்சுட்டேன் நான். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு தட்டு மூடிட்டு இந்த கல்லை எடுத்து மேல வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க, briyani ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஆயிருக்கு பாருங்க, நல்லா ஆயிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியா எவ்வளோ ஷைனிங்கா இருக்கு பாருங்க. ஆயிடுச்சு, briyani ரெடி. ஒரு 10 நிமிஷம் தான். அரிசி ஊற வச்சிங்கன்னா 10 நிமிஷம் தம் போட்டேன், briyani ஆயிடுச்சு. பாருங்க, vegetable briyani ரெடி ஆயிடுச்சு. இதுவும் எல்லாரும் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ரெசிபி இன்னைக்கு போட்டிருக்கேன். இதே போல நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. ஸ்கூலுக்கு கூட ஈஸியாக காலையில கட்டி கொடுத்துடலாம் பசங்களுக்கு. காய்கறியெல்லாம் முதல் நாளே நறுக்கி வச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக குழந்தைங்களுக்கு கட்டி கொடுத்துடலாம். இதே போல செஞ்சு பாருங்க. இதே போல இன்னொரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.